நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் லக்ன சுபர்கள் யார் யார், லக்ன பாவர்கள் யார் யார், அதை எவ்வாறு எளிமையாக கண்டுபிடிப்பது எப்படி, அதை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு எவ்வாறு ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம், அதற்கு எளிய விதிகள் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் விரிவாக பார்க்க போகின்றோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கு, எளிமையான டாபிக்கு, வாங்க பார்க்கலாம். நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபர், இயற்கை பாவர் என இரு வகையாக பிரிக்கலாம். குரு, சுக்ரன், தனித்த புதன், ஒளிமிக்க சந்திரன் இவர்களை எல்லாருமே இயற்கை சுப கிரகங்கள் என பிரிக்கலாம். இவர்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே இயற்கை பாப கிரகங்கள் ஆவார்கள். இது பொதுவானது, அனைத்து லக்கணங்களுக்கும் ஒரே மாதிரி தான். ஆனா தசாபுத்தி பலன்களை துல்லியமாக தெரிந்து கொள்வதற்கு லக்ன சுபர் யார் யார், லக்ன பாபர்கள் யார் யார் என நிச்சயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இது அந்த லக்னத்திற்கு அந்தந்த லக்னத்திற்கு ஏற்றவாறு மாறுபடும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். இதை எவ்வாறு எளிதில் கண்டுபிடிப்பது, இவர்கள் யார் யார் லக்ன சுபர் லக்ன பாவர் என எவ்வாறு எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி உண்டு. அதைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். இப்போ உங்களுக்கு திரையில ஒரு கட்டம் தெரியுது பாருங்க, ஜா ஜாதக கட்டம் தெரியுது. இதுல மேச லக்னத்தை தொடக்கமாக, காலபுருஷனின் லக்னமாக இருக்கக்கூடிய மேச லக்னத்தை தொடக்கமாக வைத்து ஒன்று ரெண்டு மூணு மேசம், ரிஷபம் ரெண்டு, மிதுனம் மூணு, கடகம் நாலு அப்படின்னு வரிசையாக எண்கள் தரப்பட்டுள்ளது. இதுல லக்னம் வந்து உங்களுடைய லக்னம் வந்து ஒற்றைப்படை வீட்டில் உட்கார்ந்துருக்கா அல்லது இரட்டைப்படை வீட்டில் அமைந்திருக்கின்றதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒற்றைப்படை வீடு அப்படின்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. இரட்டைப்படை வீடுகளில் உங்கள் லக்னம் அமைந்திருக்கின்றதா அப்படின்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. ஆக இந்த எண்களில் வீடுகளில் இருக்கும் பொழுது இரட்டைப்படை எண்கள் எனவும், அந்த ஒன்று மூணு அஞ்சுல வரும் பொழுது ஒற்றைப்படை எண் இருக்கக்கூடிய வீடுகளில் உங்கள் லக்னம் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக ஒற்றைப்படை வீட்டில் ஒற்றைப்படை வீட்டில் இருக்கக்கூடிய வீடுகள் ராசி கட்டங்கள்ல உங்களுக்கு லக்னம் அமைந்துள்ளது அப்படின்னா உங்க லக்னத்தில் இருந்து ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள், நாலு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் உங்களுக்கு லக்ன சுபர்களாக வருவார்கள். லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக வருவார்கள். இவர்கள் உங்க லக்னத்திற்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவர்கள். இவர்கள் இயற்கை பாவகரமோ இயற்கை அசுபராக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இவர்கள் உங்க லக்னத்திற்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவர்கள். அதே போல உங்க லக்னத்திலிருந்து ரெண்டு ஆறு பத்து மூணு ஏழு பதினொன்று கூடியவர்கள் லக்ன பாவர்கள். இவர்கள் லக்னாதிபதிக்கு பகை கிரகமாகவோ அல்லது சம கிரகமாகவோ வருவார்கள். இவர்கள் எப்பொழுதுமே தீமையான பலன்களையே தருவார்கள். முடிந்த வரைக்கும் கெடுக்கணும், ஜாதகரை கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடையே செயல்படுவார்கள்.
சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒற்றைப்படை எண் வீடு இருக்கக்கூடிய ராசி லக்னமாக அமையணும் இல்லைங்களா? அப்போ உதாரணத்துக்கு நம்ம மூன்றாம் வீடு எடுப்போம். மூன்றாம் வீடு இந்த இப்போ கட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் வீடு எது? மிதுன வீடு. மிதுனத்தை லக்னமாக கொண்டவர்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது. ஒன்றாம் வீடு எது? மிதுனத்திலேருந்து கணக்கு பண்ணணும். ஒன்றாம் வீடு மிதுனம் புதன். அதுலேருந்து அஞ்சாம் வீடு ஒன்று மிதுனத்துலேருந்து கணக்கு பண்ணிட்டே வாங்க. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, அதுக்கு அடுத்தாப்புல துலாம். துலாம் அஞ்சாம் வீடாக வருது. அப்போ துலாம் வீட்டுக்கு யார் அதிபதி? சுக்கிரன். ஆக அதுக்கடுத்து ஒன்பதாம் வீடு, அதுலேருந்து லக்னத்துலேருந்து மிதுனத்துலேருந்து எண்ணிட்டே வாங்க. ஒன்பதாம் வீடுன்னு வரும்பொழுது உங்களுக்கு கும்ப வீடாக வரும். கும்ப வீட்டுக்கு அதிபதி யாரு? சனி. ஆக புதன், சுக்கிரன், சனி. அதே போல நாலாம் வீடு என்னென்னும் லக்னத்திலிருந்து நாலாம் வீடு, மிதுன லக்னத்திலிருந்து நாலாம் வீடு எது? கன்னி வீடு. எட்டாம் வீடு எது? சனி வீடு. பன்னிரெண்டாம் வீடு எது? சுக்கிரனுடைய வீடு, ரிஷப வீடு. ஆக இந்த புதன், சுக்கிரன், சனி இவர்கள் மூவருமே ஒரே அணியாக செயல்படுவார்கள். இவர்கள் எல்லாருமே சுக்கிரனுடைய அணி கிரகங்கள் ஆவார்கள். இவர்கள் ஒருவருக்கொருவர் முடிந்தவரை நன்மையை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். எப்படியாவது ஜாதகரை தனது தசா புத்தியில ஜாதகர் எப்படியாவது கை தூக்கி விட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னத்திற்கு ஆகாத கிரகம் யாரு? குரு. குருவினுடைய தசையில வரக்கூடிய சனி புத்தி கூட ஜாதகருக்கு நல்லதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துடைய இருக்கும். இதுக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு இரட்டைப்படை லக்னமாக இரட்டைப்படை வீடை இரட்டைப்படை இருக்கக்கூடிய ராசியை லக்னமாக கொண்டவர்கள் அவர்களுக்கெல்லாம் இயற்கை லக்ன சுபர் யாரு, லக்ன பாவர் யாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இரட்டைப்படை வீடு அப்படின்னா எது எதுன்னு நம்ம பார்த்தோம். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ராசி கட்டங்கள்ல உங்களுடைய லக்னம் அமைந்திருக்கிறது அப்படின்னா அது இரட்டைப்படை எண் இருக்கக்கூடிய லக்னமாகும். இரட்டைப்படை லக்னங்களுக்கு ஒன்று, அஞ்சு, ஒன்பது, ரெண்டு, ஆறு, பத்தாம் வீட்டு அதிபதிகள் லக்ன சுபர்களாகவும் லக்னாதிபதிக்கு நட்பு கிரகங்களாகவும் வருவார்கள். அதே போல உங்க லக்னத்திலிருந்து இரட்டைப்படை வீடு இருக்கக்கூடிய லக்னத்திலிருந்து மூணு, ஏழு, பதினொன்னு, நாலு, எட்டு, பன்னிரெண்டு வீட்டு அதிபதிகள் உங்களுக்கு லக்ன பாவர்களாக வருவார்கள். அவர்கள் லக்னாதிபதிக்கு பகை கிரகமாக வந்து முடிந்தவரை கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தில் செயல்படுவார்கள். அதாவது ஒன்று, அஞ்சு, ஒன்பது எப்பொழுதுமே நட்பு கிரகமாக இருக்கும். மூணு, ஏழு, பதினொன்று எப்பொழுதுமே பகை வீடாக இருக்கும். அது ஒற்றைப்படையாக இருந்தாலும் சரி, இரட்டைப்படை லக்னமாக இருந்தாலும் சரி. இதுல இந்த ரெண்டு, ஆறு, பத்து, நாலு, எட்டு, பன்னெண்டு மட்டும் மாறி மாறி வரும். அதை மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கொண்ட போதும். இப்போ இரட்டைப்படை வீடுக்கு ஒரு உதாரணம் பார்க்கணும் இல்லைங்களா? ஆக இரட்டைப்படை வீடுக்கு உதாரணமாக நம்ம எதை எடுத்துக்கலாம்? ரிஷபத்தை எடுத்துக்கலாம். மேலாப்புல இருக்குது ரிஷபத்தை எடுத்துக்கலாம். அடுத்தாப்புல மேசத்துக்கு அடுத்த வீடு ரிஷப வீடு, ரெண்டாம் வீடாக வருது. ஆக அது இரட்டைப்படை எண் இருக்கக்கூடிய லக்னம். ரிஷபத்திலிருந்து ஒன்றாம் வீடு ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு, அஞ்சாம் வீடு அது புதனுடைய வீடு, அதுக்கு அடுத்தாப்புல ஒன்பதாம் வீடு அது சனியுடைய வீடு. ஆக சுக்கிரன், புதன், சனி இவர்கள் மூவருமே இந்த லக்னத்துக்கு நட்பாக வருவார்கள். அதுக்கடுத்து ரெண்டு ஆறு பத்து, ரெண்டாம் வீடு புதனுடைய வீடு, ஆறாம் வீடு எது சுக்கிரனே வருவார். பத்தாம் வீட்டு அதிபதியாக சனி வருவார். ஆக இங்கே சுக்கிரன், சனி, புதன் இவர்கள் மூவருமே ஒருவருக்கு ஒருவர் நட்பு கிரகங்களாக இருப்பார்கள். முடிந்தவரை நன்மை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். பகை கிரகங்களாக வரக்கூடியவர்கள் யார் யாரு? மூணு ஏழு பதினொன்னுன்னு பார்த்தோம். ஆக ரிஷபத்திற்கு மூணாம் வீடு சந்திரன், ஏழாம் வீடு செவ்வாய், அதுக்கடுத்து பதினோராம் வீடு குரு. இவர்கள் மூவருமே பகை கிரகங்கள். அதுக்கடுத்து நாலு எட்டு பன்னிரெண்டும் பகை கிரகமாக வரும் இரட்டைப்படை எண் இருக்கக்கூடிய லக்னங்களுக்கு. நாலாம் வீடு ரிஷபத்திலிருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், சூரியன் பகை வீடாக பகை கிரகமாக வர்றார். எட்டாம் வீடு குருவினுடைய வீடு தனுசு, அங்கேயும் குரு பகை கிரகமாக வர்றார். பன்னிரெண்டாம் வீடு செவ்வாயுடைய வீடு, ஆக செவ்வாய் பகை கிரகமாக வர்றார். ஆக சந்திரன், செவ்வாய், சூரியன், குரு இவர்கள் நாலு பேருமே இந்த லக்னத்திற்கு பகை கிரகமாக வருகிறார்கள். இந்த முறையில தான் நாம லக்ன பாவர்கள் யாரு, லக்ன சுபர்கள் யாரு அப்படிங்கறத எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கும் உங்களுக்கு எளிமையாக இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.